வணக்கம் வீவர்ஸ், இப்போ நம்ம நைட்டு டின்னர் பார்க்க போகிறோங்க. அதுக்கு இட்லியும் தக்காளி தண்ணி சட்னியும் செய்ய போகிறேங்க. இந்த ரெசிபி ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். இப்போ நான் எப்படி செய்கிறேன்னு காட்டுறேங்க. ஒரு ஏழு தக்காளி எடுத்து அவிச்சு தோல் உரித்து வச்சுருக்கேங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்க வேண்டியதுதான். அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ ஒரு சட்டி எடுத்து காய வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுக்கிறேன். எடுத்து வச்ச வெங்காயத்தை கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தை போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். அதுவும் ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் வதங்கட்டும். ம் பாருங்க, வெங்காயம் இந்த மாதிரி வதங்கிச்சு. நம்ம அரைச்சி தக்காளியை இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிறேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிறேன். நம்ம எடுத்து வச்ச அந்த மிக்சியை அவிச்சு வே வேக வச்ச அந்த தண்ணிங்க அதையும் அதை ஊற்றிக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே வதங்கிட்டு இந்த ஓரம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச தக்காளி இதை தண்ணியை ஊற்றிட வேண்டியதுதான். தண்ணியாக கலக்கி வச்சுருக்கேன், அதை எடுத்து ஊற்றிட வேண்டியதாங்க. கொஞ்சம் நிறைய தண்ணியே ஊற்றிக்கலாம். இந்த த சட்னி தண்ணியாக தான் இருக்கும். வேணால் உப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. நல்லா கொஞ்சம் கொதிச்சு வரட்டும். தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. தக்காளி தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, நைட்டு டின்னர் ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லியும் தக்காளி தனி சட்னியும் இப்போ நம்ம சாப்பிட போகிறோங்க. பாருங்க, தண்ணி இட்லி எடுத்துட்டேன். கொஞ்சம் நிறைய சட்னி ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னி நீங்கள் செஞ்சு பாருங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.